ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். முதலில் நமது குரு பிரம்ம ரிஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கும் ஸ்வர்ணமாலா பத்ரி மேடம் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவரையும் காலை மலர் நிகழ்ச்சிக்கு வரவே வரவேற்கிறேன் மாஸ்டர்ஸ். ஒவ்வொரு நாளுமே நாம அற்புதமான ஞானத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். அதுவும் அற்புதமா சிறு சிறு தகவல்களாக நமக்கு எளிதாக புரிந்து கொள்ளும் வகையில் நாம் ஒவ்வொரு விஷயத்தையும் தெரிந்து கொண்டு வருகிறோம். ஏனென்றால் நம் முழு புத்தகத்தை படிக்க வேண்டும் என்றாலும் நமக்கு மிகவும் கடினமாக இருக்கும். அதே சமயத்தில் பல இடங்களில் புரியாமலும் இருக்கலாம். ஆனால் இவ்வாறு இப்பொழுது பத்ரிஜி அவர்கள் அழகாக அந்த ஒரு முழு புத்தகத்தின் சாராம்சத்தை சிறு சிறு பகுதிகளாக நமக்கு எழுதி கொடுத்துள்ளார். அதனால் நாம் அந்த புத்தகத்தை படித்த படித்தவாறு தானே ஆகிறது. மிகவும் எளிதாக தானே இருக்கும் நமக்கு புரிந்து கொள்வதற்கு. அதே விதமாக தான் திருமூலர் கொடுத்த திருமந்திரத்தையும் நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டிருக்கிறோம். நமக்கு கிரகலட்சுமி மேடம் ரொம்ப அழகா கொடுத்துட்டே வர்றாங்க அந்த திருமந்திரத்தை. எப்பயும் போல முதல்ல நாம பத்ரிஜி அவருடைய ஞானத்தை பார்க்கலாம். ஆங்கிலத்துல முதல்ல பார்ப்போம், அதன் பின் அர அதனுடைய தமிழாக்கத்தை நாம் பார்க்கலாம் மாஸ்டர்ஸ். இந்த மெசேஜ் சார் வந்து டல்லாஸ் டெக்சாஸ்ல இருக்கும் பொழுது எழுதியிருக்காரு, ஃபோர்டீன்த் ஜூலை டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிற புத்தகம் வந்து The Code of the Extraordinary Mind written by Vishen Lakhani. அதுல ஈகோலெஸ்னஸ் அப்படின்ற பகுதியை நாம பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா நாம இது வரைக்கும் வந்து நேத்தைக்கு இந்த புத்தகத்தை ஆரம்பித்திருக்கோம். ஆஹ் இந்த மெசேஜ் சார் வந்து இந்த புத்தகம் படிச்சுட்டு இருக்காரு. ஸோ அந்த புத்தகத்துல இருக்கிற மெசேஜஸ் தான் நமக்கு கொடுத்துட்டே வர்றாரு. இந்த புத்தகம் அப்படின்றது நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இந்த The Code of Extraordinary Mind அப்படின்ற புத்தகம் வந்து ரொம்ப அழகா ஒவ்வொரு விஷயத்தையும் நாம வந்து நம்மளுடைய இந்த மனதை பத்தி ரொம்ப அழகா கொடுத்திருக்காங்க. ஸோ இன்றைய தகவலை பார்க்கலாம். Ken Webler, perhaps the greatest living philosopher in the world today, wrote, "The typical person wants the spiritual sage to be less than a person, somehow devoid of all the messy, juicy, complex, pulsating, desiring, urging forces that drive most human beings.
We want our sages to be untouched by them altogether. And that absence, that vacancy, that less than personal is what we often mean by egolessness. But egoless does not mean less than a personal. It means more than a personal. Not personal minus, but personal plus. All the normal personal qualities plus some transpersonal ones. Think of the great yogis, saints, and sages from Moses to Christ to Padmasambhava. They were not feeble-minded, milquetoast, but fierce movers and shakers from bullwhips in the temple to subduing entire countries. They, ra- they rattled the world on its own terms, not in some pie in the sky piety. Many of them instigated massive social revolutions that have continued for thousands of years. And they did so not because they avoided the physical, emotional, and mental dimensions of humanness and the ego that is their vehicle, but because they engaged them with a drive and intensity that shook the world to its very foundations. This statement is one of the most wonderful things that I have read. What a truth! In enlightenment, we do not become less than personal, we become personal plus. We totally exploit our humanness plus divineness. That is Subhash Patri, that is P S S M. இதனுடைய தமிழாக்கம். விஷேன் லக்யானி எழுதிய The Code of Extraordinary Mind, அசாதாரண மனித மனதின் குறியீடு புத்தகத்தின் சில பகுதிகள். அகங்காரமின்மை. இன்று உலகில் வாழும் மிகப்பெரிய தத்துவ ஞானி கென் வெப்லர் எழுதினார், ஒரு சாதாரண நபர் ஆன்மீக ஞானி என்பவர் ஒரு சாதாரண நபரை விட குறைவாக இருக்க விரும்புகிறார். எப்படியாவது பெரும்பாலான மனிதர்களை இயக்கும் அனைத்து குழப்பமான, சிக்கலான, துடிக்கும், ஆசைப்படும், தூண்டும் சக்திகளிலிருந்து விடுபட்டவராக இருக்க வேண்டும். நமது ஞானிகள் அவற்றால் முற்றிலும் தீண்டப்படாமல் இருக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். அந்த இல்லாமை, அந்த ஒன்றுமில்லாத தன்மை, அந்த தனிப்பட்டதை விட குறைவானது என்பதாகத்தான் நாம் பெரும்பாலும் அகங்காரமின்மை என்று அறி அறிந்தப்படிருக்கிறோம். ஆனால் அகங்காரமின்மை என்றால் தனிப்பட தனிப்பட்டதை விட குறைவு என்று அர்த்தம் இல்லை. அது தனிப்பட்டதை விட அதிகம் என்று அர்த்தம். தனிப்பட்ட கழித்தல் அல்ல, ஆனால் தனிப்பட்ட பிளஸ். அனைத்து சாதாரண தனிப்பட்ட குணங்களும் சில வெளிப்படையான குணங்களும் சேர்ந்தது.
மகத்தான யோகிகள், துறவிகள் மற்றும் முனிவர்களை நினைத்து பாருங்கள். மோசஸ் முதல் கிரீஸ்ட் வரை, பத்மசம்பவம் வரை அவர்கள் பலவீனமான மனநிலை கொண்டவர்கள் அல்ல. ஆனால் கடுமையான இயக்கிகள் மற்றும் அசைபவர்கள். கோவிலில் உள்ள காளைகள் முதல் முழு நாடுகளையும் அடக்கி ஆளுவார்கள். அவர்கள் உலகையே தன் சொந்த வார்த்தைகளில் உலுக்கினார்கள், ஏதோ ஒரு விதமான பக்தியில் அல்ல. அவர்களில் பலர் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு தொடர்ந்திருக்கும் மாபெரும் சமூக புரட்சிகளை தூண்டினர். அவர்கள் அவ்வாறு செய்தது மனித குலத்தின் உடல், உணர்ச்சி மற்றும் மன பரிமாணங்களை தவிர்த்ததால் அல்ல. ஈகோ அதுதான் அவர்களின் வாகனம். ஆனால் உலகத்தையே அதன் அடி அடித்தளத்துடன் உலுக்கும் ஒரு உந்துதல் மற்றும் தீவிரத்துடன் அவர்கள் அவர்களை ஈடுபடுத்தியதால். இந்த கூற்று நாம் படித்ததிலேயே மிகவும் அற்புதமான விஷயங்களில் ஒன்று. என்ன ஒரு உண்மை! ஞானம் என்பதில் நாம் தனிப்பட்டதை விட குறைவாக மாறுவதல்ல, நாம் தனிப்பட்ட பிளஸ் ஆகிறோம். மனிதத்தன்மை பிளஸ் தெய்வீகத்தன்மை ஆகியவற்றை நாம் முழுமையாக பயன்படுத்துகிறோம். அதுதான் சுபாஷ் பத்ரி, அதுதான் பிஎஸ்எஸ்எம் மாஸ்டர்ஸ். எவ்வளவு ஒரு அழகான மெசேஜ் நமக்கு இன்னைக்கு சார் கொடுத்திருக்காரு இல்லைங்களா? உம் நாம எல்லாருமே என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? அகங்காரமின்மை அப்படின்றத பத்தி எவ்வளவு அழகா நமக்கு இன்னைக்கு சொல்லி கொடுத்திருக்காரு சார். நம்ம எல்லாரும் ஃபர்ஸ்ட் இந்த புத்தகத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா ஷார்ட்டா சொல்லிடுறேன். ஏன்னா இந்த புத்தகம் எதை பத்தி குறி குறிக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நாம எப்படி இந்த சமூகத்துல வாழணும், இந்த சமூகத்துல இருக்கிற பல வழிமுறைகளை வந்து விதிமுறைகள் அண்ட் வழிமுறைகள் ரெண்டுமே சரி, நாம எப்படி கண்மூடிக்கிட்டு அதை அப்படியே கடைபிடிச்சிட்டு இருக்கோம், அதை எப்படி நாம மாத்திக்கணும், இத மாத்திக்கிறதால நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயத்த வந்து ரொம்ப அழகா சொல்லிட்டே வராங்க. அதுலயும் இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, நேத்துக்கு பார்த்தோம், அது கிரெக் அப்படின்றவர் வந்து நாம என்ன எல்லாருமே என்ன நினைக்கிறோம், நமக்கு வந்து இந்து மதம், ஆஹ் இஸ்லாமிய மதம், கிறிஸ்துவ மதம், இந்த மூன்று பெரிய மதங்கள் தான் இருக்கு. ஆனா அதையும் தாண்டி இன்னொரு மதம் இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஹியூமானிசம், மனிதநேயம் அப்படின்ற விஷயத்த பார்த்தோம். ஏன்னா இது வந்து இப்ப இன்னும் நிறைய பேர் இந்த மனித நேயத்தை கடைபிடிச்சிட்டு வர்றாங்க. அதுதான் அடுத்த படி, அடுத்த நிலையில இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பில்லியன் நபர்கள் அந்த அதுல அந்த மனித நேயத்தோட வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க இருக்காங்க. இந்த மனித நேயத்துல இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, கடவுள் அப்படின்றவர் எப்படி பாக்குறாங்கன்னா, இத வந்து ஒரு இந்த உலகத்தையே கடவுளா பாக்குறாங்க. அந்த மனிதர்களோட அந்த மனிதம் இன மனித இனம் இணக்கத்தோட வாழ்றத வந்து கடவுளா பாக்குறாங்க. என் கடவுள் அப்படின்றவர் தண்டிக்கிறவர் கிடையாது என்ற விதத்துல பாக்குறதால இவங்க வந்து ஆஹ் நாஸ்தி ஆத்திகவாதிகளுக்கு மாறாக இருக்காங்க அப்படின்றத நம்ம நெத்திக்கு பார்த்தோம். அதே மாதிரி ரூல்ஸ் அப்படின்ற ஒரு வார்த்தைய இந்த புத்தகத்துல படிச்சு பார்த்தோம். அது என்ன அப்படின்னா, ரூல்ஸ் அப்படின்னா நாம கடைபிடிச்சிட்டு இருக்கிற அந்த விதிமுறைகளை பிரேக் பண்றதுதான். அந்த பிரேக் பண்றதுக்கான அந்த வார்த்தையை தான் ரூல்ஸ் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சோ இன்னைக்கு என்ன நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, கென் வெப்லர் அப்படின்றவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தா, நாம வந்து அஹ் இன்னைக்கு அகங்காரமின்மையை பத்தி அவரு எழுதியிருக்கார் பத்ரிஜி. அதுல கென் வெப்லர் என்ன சொல் வில்பர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு சாதாரண மனிதன் வந்து ஒரு ஆன்மீகம், ஒரு என்ன சொல்றது, நம்ம ஞானிகள் எப்படி இருக்கணும் அப்படின்னு நாம நினைக்கிறோம். ஆன்மீக ஞானி அப்படின்னா எப்படி இருக்கணும்னு நாம நினைக்கிறோம். எல்லாத்தையுமே முற்றும் துறந்தவன் தான் முனிவன் அப்படின்னு சொல்றோம். முற்றும் துற துறந்தவன் அப்படின்னு சொன்னா உடனே நம்ம என்ன நினைக்கிறோம், அவங்களுக்கு எந்த ஆசைகளும் இருக்கக்கூடாது, அவங்க எதை எல்லாத்தையுமே விட்டுட்டு தன்னுடைய முக்கியத்துவத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு மற்றவர்களுக்காக வாழ்பவர் தான் ஞானி, தத் ஆன்மீக ஞானி, ஞானமுடையவர்கள் அப்படின்னு நாம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம். சாதாரண நபர் இப்படிதான் யோசிக்கிறாரு. ஏன்னா நாம வந்து எல்லாருமே எந்த மாதிரியான உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம்? ஒரு குழப்பமான சிக்கலான உலகத்துலதானே, ஆசை ஆசைகள் நிறைந்த உலகத்துல தானே நாம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம். சோ இந்த மாதிரியான உலகத்துல வாழ் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க ஞானிகள் எப்படி இருக்கணும், இது இதெல்லாம் அவங்கள வந்து எதையுமே தாக்க கூடாது, அவங்க இதற்கெல்லாமே வி விதிவிலக்கா நிக்கணும் அப்படின்னு நாம எல்லாருமே நாம என்ன சாதாரண மக்கள் நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இன்னும் என்ன நினைக்கிறாங்க சாதாரண மக்கள், இந்த ஆன்மீக ஞானி எப்படி இருக்கணும் அப்படின்னா, இந்த இல்லாமை, ஒன்றும் இல்லாத அந்த தன்மையில இருக்கணும், அவங்களுடைய நெசசிட்டிஸ வந்து அவங்க இன்னும் குறைச்சிக்கணும், குறைச்சிக்கிட்டு அவங்க வாழணும், தனிப்பட்டதை தனக்கான உரியதை விட அவங்க குறைவா இருக்கணும் அப்படின்ற விஷயமா இருக்காங்க. எல்லாருமே இப்படிதான் ஆன்மீக ஞானி இருக்கணும்னு விரும்புறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உண்மையில இவங்க வந்து இப் அப்படி இருந்தாதான் அவங்களுக்கு அகங்காரம் இல்லாம இருப்பாங்க, ஈகோ அப்படின்றது இல்லாம இருக்கும், ஈகோலெஸ்னஸ்ல இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா உண்மையில எப்படி இருக்கணும் அந்த ஆன்ம ஞானி அப்படின்னு, இது எல்லாமே அவர அவருடைய தேவைகளை குறைச்சிக்கிறதால அங்க அந்த அகங்காரமின்மை வராது. அது கூட இன்னும் சில குணங்களை சேர்த்துக்கிறதாலதான் அந்த அகங்காரமின்மை வரும். அது எப்படிப்பட்ட குணங்கள் அப்படின்னா, அஹ் வெளிப்படையான குணங்கள், அதாவது டிவைன், நம்ம தெய்வீக குணங்கள் அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா, இதையெல்லாமே அவங்க சேர்த்துக்கிறதால தவிர்த்து தவிர்த்து அவங்களுடைய தேவைகளை குறைத்து கொள்கிறதால வர்றது கிடையாது அப்படின்னு அழகா சொல்றாரு. சோ நம்ம எப்படி யோசிச்சுட்டு இருந்தோம் இவ்வளவு நாளுன்னு பாருங்களேன், செக் பண்ணிக்கலாம், அதை நம்ம மாத்திக்கலாம். ஐயோ இதெல்லாமே நாம போக்கிக்கணும், ஐயோ எனக்கு கோபம் இருக்கு, எனக்கு ஆசைகள் நிறைய வருது அப்படின்றது நாம நினைச்சுக்கிட்டு பல பேர் வந்து நம்ம ஞானி ஆக முடியாது, உனக்கு தியானம் பண்றீங்க, உங்களுக்கு இதெல்லாமே இருக்கக்கூடாது, கோபம் இருக்கக்கூடாது, அகங்காரம் இருக்கக்கூடாது, அஹ் ஆசைகள் இருக்கக்கூடாது, இப்படி இருக்கீங்களே அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க, சொல்லுவாங்க. நம்ம கேட்டுக்கிட்டே தான் இருப்போம் இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம வாழ்க்கையில. ஆனா இதையெல்லாம் போக்கிக் கொள்ளணும் அப்படின்னு நினைக்க கூடாது. இதோட சேர்த்து சில குணங்களை நாம வளர்த்து கொள்ள வேண்டும். என்ன வளர்த்து கொள்ள வேண்டும்? நாம் வந்து பொறாமை இல்லாமல் இருக்க வளர்த்து கொள்ள வேண்டும். நாம எல்லாருக்குமே அந்த கொடுக்கும் தன்மை குணம் நாம நமக்குள்ள வளர்த்து கொள்ள வேண்டும். ஆஹ் நாம வந்து அன்பை வளர்த்து கொள்ள வேண்டும், கருணையை வளர்த்து கொள்ள வேண்டும். எப்பொழுது நாம் இவையெல்லாமே இதையெல்லாம் நமக்கோடு நம்ம குணங்களோடு நாம சேர்த்து கொள்கிறோமோ அதுதான் அகங்காரமின்மை நிலைக்கு நம்மளை கொண்டு போகும் அப்படின்னு நமக்கு அழகா சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த யோகிகள், து முனிவர்கள் இவங்க எல்லாம் பார்த்தோம்னா யாராவது எடுத்துக்கோங்களேன், இந்த ஜீசஸ் கிரைஸ்டாக இருக்கட்டும், மோசஸ் ஆக இருக்கட்டும், எல்லாருமே பார்த்தா அவங்க எப்படி இருந்தாங்க? அவங்களுடைய மனநிலை எப்படி இருந்து? பலவீனமான மனநிலையோட இருந்தாங்களா அவங்க? இல்ல, அவங்க மனநிலை ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தது. எவ்வளவு ஸ்ட்ராங் அவங்க மனம் அப்படின்னா அவங்கள அந் அந்த நிலைக்கு கொண்டு போனது என்னங்கம்மா, என்ன மாஸ்டர்ஸ்? அவங்களுடைய அந்த அகங்காரம் தான் அவங்களுடைய அந்த வாகனம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அகங்காரத்தை அவங்க எப்படி அதை டைவர்ட் பண்ணிருக்காங்க, எதுக்கு யூஸ் பண்ணிருக்காங்கன்னு பாருங்களேன். அவங்க இந்த புரட்சியை கொண்டு வந்தாங்க இல்லையா, அந்த அந்த கருணை, ஆஹ் எல்லாருமே நல்லா இருக்கணும், சமம் அப்படின்னு எல்லாருமே வேறுபடுத்தக்கூடாதுன்னு எந்த மகானாக இருக்கட்டும்லே, அவங்க அவங்களுடைய அந்த ஃபோர்ஸ், அவங்களுடைய அந்த ஆஹ் வாகனத்தை வந்து இதுக்காக பயன்படுத்தியிருக்காங்க. அவங்ககிட்ட இருக்கிற அந்த மனதை வந்து பலவீனமான மனம் இல்லை அவங்களுக்கு. எல் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்தாங்கன்னா ஒரு கோயில்ல இருக்கிற காளைகள்ல இருந்து ஒரு முழு நாட்டையுமே அவங்களால அடக்கி ஆள முடியும். அந்த அளவுக்கு அவங்களுடைய அந்த வார்த்தைகள்ல வந்து பலம் இருந்தது. அந்த வார்த்தைகளின் மூலமா அதை உலுக்கினார்கள். ஏன் நம்ம பத்ரி சார் எடுத்துக்கோங்களேன், எவ்வளவு ஸ்ட்ராங்கா சொன்னார், எல்லாருமே சைவ உணவாளர்களா இருக்கணும், எந்த ஒரு ஜீவராசியுமே கொல்லக்கூடாது அப்படின்றதற்கு எவ்வளவு ஒரு ஸ்ட்ராங்கா எந்த இடத்துல போனாலும் ஒரு தயக்கமே இல்லாம நாம சைவ உணவாளர்களா தான் இருக்கணும் அப்படின்றத எவ்வளவு அழகா வலியுறுத்துவார். எத்தனை பேர் முன்னாடி இருந்தா கூட எல்லாருமே சைவ உணவை மட்டும்தான் நாம சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாரு. அந்த மாதிரி நாம எந்த ஒரு பயமுமே இல்லாம நம்மளுடைய அந்த வார்த்தைகள் இருக்கணும். நம்மளுடைய அந்த விஷயத்தை நமக்குள்ள இருக்கிற அகங்காரம் இருக்குன்னு அந்த அகங்காரத்தையோ அந்த கோபத்தையோ எல்லாத்தையுமே இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை மற்றவர்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறதுல நாம உந்துதல் கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. சோ இதனால என்ன ஆகும்னா ஒரு புரட்சி ஏற்படுது இல்லையா, அந்த புரட்சி ஏற்படும் போது அது ஆட்டோமேட்டிக்கா அந்த விஷயத்தை முன்னாடி கொண்டு போகும்.
சோ இதனால மனித குலத்துல இருக்கிற எல்லாருக்குமே வந்து அந்த ப பரிமாணத்துல அவங்க முன்னேற முடியும். அந்த இதுதான் அந்த ஈகோ தான் அவங்களுடைய ஒரு வாகனமா இருந்திருக்கு. சோ இந்த இந்த உலகத்தையே அவங்க வந்து அந்த அடித்தளத்துல இருக்கிற உல் உலுக்குற அளவுக்கு வந்து அவங்க அந்த உந்துதல் கொடுத்திருக்காங்க. அந்த தீவிரம் அப்படின்றது இருந்திருக்கு. உன்னதமான ஞானிகள் எல்லாமே எல்லாருமே இப்படித்தான் வாழ்ந்தாங்களே தவிர்த்து அவங்க அவங்களுடைய தேவைகளை குறைச்சுக்கிட்டு ஆஹ் எனக்கு அவங்களுக்கு இருந்த அந்த மற்ற நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த ஆசை இருக்கக்கூடாது, அதெல்லாமே அவங்க குறைச்சுக்கல அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. நாம் இந்த புத்தகத்துல எவ்வளவு ஒரு பர்ஃபெக்டா இருக்கு இல்லையா? சார் என்ன சொல்றாருன்னா, நான் படிச்சதுலயே ரொம்ப அற்புதமான விஷயங்கள்ல ஒண்ணு அப்படின்னா அதுதான், இதுதான் என்ன ஒரு மகத்தான உண்மை அப்படின்னு சொல்றாரு. சோ ஞானம் அப்படின்னா, ஞானிகள் அப்படின்னா ஞானம்னா நாம தனிப்பட்டதை விட குறைவு அப்படின்றது கிடையாது, அந்த மாதிரி மாறுறது கிடையாது. நாம தனிப்பட்ட பிளஸ் அப்படின்னு சொல்றாரு. அதாவது பிளஸ் அப்படின்னு சொன்னா மனித தன்மை பிளஸ் அந்த தெய்வீக தன்மை, இந்த இரண்டையுமே சேர்த்ததுதான் நாம அந்த மாதிரி தான் நாம த இருக்கணுமே தவிர்த்து நம்ம பிஎஸ்எஸ்ஸும் இப் இப்படித்தான் இருக்கு, சுபாஷ் பத்ரிஜி அவர்களும் இப்படித்தான் இருந்தாரு அப்படின்னு ரொம்ப அழகா சொல்றாரு. நாமளும் பல பேர் பார்த்திருப்பீங்க, பத்ரி சார் எப்படி இருப்பாருன்னா அவர் வந்து எல்லாத்தையுமே என்ஜாய் பண்ணுவார். இது ஞானிகள் அப்படின்னு சொல்லிட்டு நாமெல்லாம் தியானம் பண்றோம், கோ படத்துக்கு போகக்கூடாது, பாட்டு கேட்க கூடாது, கிரிக்கெட் பார்க்க கூடாது அப்படின்னு என்னைக்குமே அவர் சொன்னது கிடையாது. நாம வந்து இந்த சமூகத்துல வாழ்ந்துகிட்டே நாம தியானம் பண்ணிக்கிட்டே நாம ஆஹ் நிர்வாணம் அடையணும் அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லுவார். இதுல பார்க்கும் பொழுது நமக்கு அதுவும் புரியும். ஏன்னா எதையுமே விட சொல்லல அவரு, எல்லாத்தையுமே சேர்த்துக்கிட்டு நாம சம்சாரத்திலேயே நாம வந்து அந்த நிர்வாணம் அடையணும் அப்படின்ற விஷயத்தை தான் அவரு ரொம்ப வலியுறுத்தி சொல்லுவாரு. அண்ட் அவரும் சி கோவப்பட வேண்டிய இடத்துல கோவப்பட்டு சொல்லுவாரு, அன்பா இருக்கிற இடத்துல அன்பா இருப்பாரு. எதையுமே அவர் விட்டு கொடுக்கல, அதோட அவர் எல்லாத்தையுமே சேர்த்துக்கிட்டாரு. சோ நமக்கு அவர் ஒரு அழகான ஒரு எக்ஸாம்பிள். அதனால தியானம் பண்ணி தியானம் பண்ணிட்டு இருக்கோம் நாம எல்லாத்தையுமே விட்டுறணும் அப்படின்ற அவசியம் கிடையவே கிடையாது மாஸ்டர்ஸ். எல்லாத்தையுமே நாம இன்னும் நமக்கோட சேர்த்துக்கிட்டு நமக்கு அந்த கோபம் இருக்கா, அந்த கோவத்தை அந்த உணவு அப்படின்ற விஷயத்துல நாம எல்லாருக்குமே சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த நீங்க எல்லாருமே சைவ உணவை சாப்பிடுங்கன்னு அந்த விஷயத்துல அதுல டிரைவ் பண்ணுங்க, இந்த தியானம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றோம். வழிமுறைகளை பின்படுத்தும் போது இந்த மாதிரி தான் பின்படுத்தணும், எதை பின் பின்படுத்தணும் எது பின்படுத்தக்கூடாது அப்படின்றத நாம பார்த்து நாம காமன் சென்ஸை யூஸ் பண்ணி அவங்க சொல்ற விதிமுறைகள் சரியானதா தவறா அப்படின்றத பார்த்து தான் நாம செயல்படுத்தணும் மாஸ்டர்ஸ். இதுதான் இந்த புத்தகத்துல கொடுத்திருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு மெசேஜ் நமக்கு பத்ரி சார் இன்னைக்கு கொடுத்திருக்காரு. ஸோ எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தமைக்கு மிக்க நன்றி. அண்ட் அடுத்தது நாம கிரகலட்சுமி மேடம் கொடுத்த திருமந்திரத்தை நாம பார்க்கலாம் மாஸ்டர்ஸ்.
இணையத்தில் இணைந்திருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு தினம் ஒரு மந்திரம், இந்த காலை தியான மலர்ல தினம் ஒரு மந்திரன்ற நிகழ்ச்சியில இன்னைக்கான மந்திரம் அதுவும் நான்காம் தந்திரம் தான். இந்த நான்காம் தந்திரத்துல இந்த பாடலோட தலைப்பு தியானம் தெளிவு தரும். தியானம்ன்றது கண்டிப்பா தெளிவை தரும். ஏன்னா தியானம்ன்றது என்ன பண்ணுது நமக்குள்ள? தியானம்ன்றது ஒரு நிகழ்வாவே பார்க்க வேண்டாம், அது ஒரு இயல்பானது. நம்மளுக்கு உண்மையிலே நம்மளோட இயல்பு தியான நிலை தான். மற்ற மிருகங்களும் அந்த செடி கொடிகளும் அது இயல்பாவே அப்படி இருக்கு. நமக்கு மட்டும் ஒரு மாயை இருக்கிறதுனால தியானம்ன்றது ஏதோ செய்யக்கூடிய செயலா இருக்கு. ஆனா அது இயல்பு தன்மைக்கு நம்ம போயிட்டோம்னா கண்டிப்பா நமக்குள்ள தெளிவு இருக்கும். என்ன நடக்குது, ஏன் நடக்குது, எதனால நடக்குது அப்படிங்கிற தெளிவு நமக்குள்ள வந்துருச்சுன்னா நமக்கு எந்த பிரச்சனையும் நமக்கு வாழ்க்கையில இருக்காது. அதனால தலைப்பு நமக்கு ரொம்ப நம்பிக்கை கொடுக்குற மாதிரி இருக்கு இல்லையா? தியானம் தெளிவு தரும். இப்ப பாடலை பார்ப்போம். மண்டலத்துள்ளே மலர்ந்தெழு தீபத்தை கண்டு அகத்து உள்ளே கருதி இருந்திடும், விண்டகத்துள்ளே விளங்கி வருதலால் தண்டகத்துள் அவை தாங்களும் ஆமே அப்படிங்கிறார். மண்டலத்துள்ளே மலர்ந்தெழும்னா என்னது? நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், மூன்று மண்டலங்கள் இருக்கு. அந்த மண்டலத்துக்குள்ள இருக்கிறது என்ன? அந்த ஒளி தான். அந்த ஒளி, வெளிச்சம், தீபம், ஞானம் எதுனாலும் எடுத்துக்கலாம். அது உள்ள இருந்து மலர்ந்து எழும் தீபம்ன்றார். ஒரு தீபத்தை எவ்வளவு அழகா வர்ணிக்கிற மாதிரி இருக்கு இல்லையா? ஒரு தீபம் நம்ம பார்க்கும்போதே அது மேல் நோக்கி இப்படி இருக்கும், ஒரு மொக்கு மாதிரி. அது மலர்ந்து எழுதான். சாதாரணமா தீபம்னா நம்ம நெருப்போடு தான் நம்ம வந்து அதை இணைக்கிறோம். அந்த நெருப்புனா நமக்கு என்ன செய்யும்? சுடும் இல்லையா? ஆனா ஒரு மலரை வந்து சுட்டா என்ன ஆகும்? கருகி போயிடும். இந்த தீபமே மலர் மாதிரி இருக்கு. அப்ப அது ஒளியா இருந்தாலும் அது தன்மை, அதாவது தண்ணீர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தன்மை, தன்னுன்ற தன்மையை அது பெற்று இருக்கு. அது மலர்ந்து எழும் தீபம் அப்படிங்கிறார். அந்த மண்டலத்துள்ளே இருக்க வ வரக்கூடிய அந்த ஒளி நமக்குள்ள எழும்பும் போது அது ஒரு தீபமா கண் காண முடியுது. கண்டு அகத்து உள்ளே கருதி இருந்திடும். இந்த தீபத்தை கண்டு எங்க காணுவோம்? உள்ள அகத்துக்குள்ளதான். இந்த தீபத்தை நம்ம வெளியே எங்கேயுமே பார்க்க முடியாது. ஏன்னா எந்த நெருப்புமே சுடாத நெருப்பு இல்லை. ஆனா இந்த தீபம் நமக்கு சுடாத நெருப்பு, மலர் போன்ற ஒரு தீபம் நமக்குள்ள எழும்பும். அது கருதி இருந்திடும். இந்த கருதின்ற வார்த்தையை ரொம்ப அழகா குறிப்பிடுறாரு. ஒரு கர்மா மாதிரி நம்ம என்ன செஞ்சா அந்த ஒளி உள்ளுக்குள்ள எழும்ப முடியும், அதை செஞ்சு இரு அப்படிங்கிறார். என்ன கர்மா அது? கண்டிப்பா தியானம் என்ற செயல்தான். அப்ப பத்ரிஜி ஒரு தடவை சொன்னாரு, நம்ம செய்யற எதுவுமே கர்மா கிடையாது, அக்கர்மா தான் உண்மையான கர்மாவாம். அக்கர்மானா என்ன? எந்த செயலையும் செய்யாம இருக்கிறது, அதுதான் நிஜ நிஜமான கர்மா அப்படின்னாரு. இப்ப நமக்கு தியானம்ன்றது அக்கர்மா, நம்ம எதுவுமே செய்யறது இல்லை, பேசாம உட்கார்ந்துருக்கோம். அந்த அக்கர்மா தான் உண்மையான கர்மா. அதை நம்ம செய்யும் பொழுது உள்ள அந்த தீபம் இருக்குது, இருந்திடும்ங்கிறார். அந்த உள்ள இருக்க தீபம் இருக்கும், அது மலர்ந்து எழுதற்கான வாய்ப்பு. விண்டு அகத்துள்ளே விளங்கி வருதலால், அந்த உள்ள இருக்கிற தீபம் விண்டு, அந்த என்ன சொல்றது, அப்படி ஒரு வேர் வந்து விதைய அப்படி தொலைச்சிட்டு வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி உள்ள இருந்து விளங்கி வருதலால் அது நமக்கு எல்லா விளக்கத்தையும் தாங்கி வருது, எல்லா விளக்கமும் நமக்கு புரிதலையும் கொடுக்குது. அப்படி உள்ள ஒரு விளக்கம், வெளியில அந்த விளக்கத்தை நம்மளால பெறவே முடியாது. எத்தனையோ பேர் எத்தனையோ சொல்லலாம், அதெல்லாம் வெளிக்கான விளக்கமா இருக்கும். நமக்குள்ள ஒரு விளக்கம் வரணும்னா இந்த இடத்துல இந்த அகர்மாவை நம்ம செய்யும் பொழுது அது அகத்துக்குள்ள போய் அந்த விளக்கத்தை தாங்கி வரும். அந்த விளக்கம் நமக்கு கிடைச்சிருதுன்னா எது வழியா கிடைக்குது? தண்டகத்துள் அவை தாங்கலும் ஆமேன்றாங்க. ஆறு ஆதாரங்கள் நமக்குள்ள இருக்கு. ஒரு செடியோட தண்டுக்கு ஒரு கிளை மாதிரி, சிறு கிளை மாதிரி இருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நம்மளோட முதுகு தண்டுல இருக்கிற அந்த ஆறு கிளைகள், அந்த ஆறு சக்கரங்கள், அதைத்தான் ஆறு ஆதாரங்கள்ன்றாங்க. அது நடுவுல இருக்க அந்த தண்டகம் இந்த ஆறு ஆதாரங்களை தாங்கக்கூடியதா இருக்கு. அதை தாங்கி பிடிக்கிற தண்டகத்துக்குள்ள அந்த ஒளியை நம்ம குண்டலினி சக்தியை எழுப்பும் பொழுது நமக்கான விளக்கம் நமக்குள்ளேயே தோன்றும். அது வரைக்கும் கேள்விகள் நிறைய எழும்பும். ஏன்னா உள்ள கிளீன் பண்ணுது இல்லையா, அப்ப கண்டிப்பா கேள்விகள் எழும்பும். ஏன்னா நமக்கு வந்து அந்த அறிவால பார்க்கக்கூடிய பார்வை தான் இருக்கு, அன்பால பார்க்கக்கூடிய பார்வை இல்லை. அந்த அன்பான பார்வை நமக்குள்ள, உலகம் மொத்தமும் ஒன்றுன்ற அந்த அன்பான பார்வை நமக்குள்ள தோன்றும் போது இந்த உள்ள இருக்கிற அந்த ஆறு ஆதாரங்களை நம்மளால புடிச்சு கொள்ள முடியும். அது நமக்கான ஆதாரம். ஆதாரம்னா என்ன? நம்ம தாங்கக்கூடிய சக்தி இல்லையா? இப்ப இப்ப உங்க வீட்டுக்கு யார் ஆதாரம் அப்படின்னு கேட்டா நம்ம அந்த ஏர்னிங் மெம்பரை தான் சொல்லுவோம். அந்த மாதிரி நம்ம வாழ்க்கைக்கு யார் ஆதாரம்? நமக்கான ஒரு இன்பத்துக்கு எது ஆதாரம்? நமக்கான உண்மையான ஆதாரங்கள் இந்த ஆறு ஆதாரங்கள் தான். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அந்த ஒளியும் தாமரை மலர வச்சிட்டோம்னா அவை நம்மளை தாங்கவும் செய்யும். அந்த தண்டுல இருக்கிற ஆதாரங்கள் இவைதான் அப்படிங்கிறாரு. இந்த பாடலை மீண்டும் ஒரு தடவை பார்ப்போம். மண்டலத்துள்ளே மலர்ந்தெழு தீபத்தை, உள்ளிருந்து எழக்கூடிய அந்த தீபம், அந்த மலர்ந்தெழுன்றது ரொம்ப அருமையா தோணுச்சு எனக்கு. கண்ட அகத்து உள்ளே கருதி இருந்திடும், அந்த அகர்மாவை பண்ணி உள்ள இருக்கிற அந்த ஒளிய விண்ட அகத்துள்ளே விளங்கி அந்த விளக்கத்தை நமக்கு தர்றதுனால தண்டகத்துள்ளே அவை தாங்களும் ஆமே. இந்த விளக்கம் புரிஞ்சுதுன்னா அந்த ஆறு ஆதாரங்களை நம்மளால புரிந்து கொள்ள முடியும். அந்த ஆதாரங்கள் தான் நமக்கான வாழ்வுக்கான ஆதாரமா இருக்கும். அது தண்டு அகத்துக்குள்ள இருக்கு. அதுவும் பாருங்க, மிடில் பாத்து மாதிரி நடுவுல இருக்கு. நம்ம உடலோட நடு பாகத்துல அதை அமைச்சிருக்கா மாதிரி இருக்கு இல்லையா? எல்லாமே ஒரு அற்புதமா தோணும் இந்த பாடலை கேட்கும் போதும், நம்ம உடல்ல அதை சம்பந்தப்படுத்தும் போதும். அந்த உடலை நமக்கு அப்பதான் கவனிக்க சொல்லுது. அது அவ்வளோ அழகான ஒரு விஷயத்த நமக்கு சொல்ற மாதிரி இருக்கும். இந்த அருமையான பாடலை உங்க கூட பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்த பிஎம்சி சேனலுக்கு நன்றி மாஸ்டர்ஸ். லைவ் கட் பண்ணிக்கிறோமா?